1 கொரிந்தியர் 2:11, மனுஷனிலுள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். ஆண்டவருடைய ஆவி எப்படி நமக்குள்ள இருந்தாதான் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம ஆண்டவரோட இருக்கிறோமா, உலக பிரகாரமா வாழ்ந்துட்டு இருக்கிறோமா, எப்படி இருக்கிறோன்றது நம்மளுடைய மனசாட்சி தான் தெரியும். அப்போ தேவனுடைய ஆவியாலே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். ஆண்டவருடைய ஆவி நம்ம கிட்ட இருந்தாதான் நம்ம ஆண்டவருடைய காரியங்களை என்ன செய்ய முடியும், அறிய முடியுன்றத பவுல் இந்த இடத்துல அழகா சொல்றாரு. அடுத்த வசனம் பாத்தீங்கன்னா, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படி தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். எவ்வளவு ஒரு விசுவாசம், எவ்வளவு ஆணித்தரமா இருக்கு பாருங்க அவர்கிட்ட. நம்மளால இந்த நாட்கள் அப்படி சொல்ல முடியுமா? நம்ம சொல்லணும். சொல்றதுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம இப்படி அறிக்கை பண்ணும்போது கடவுள்கிட்ட நம்ம என்ன செய்வோம், இன்னும் அதிகமா கிட்டி சேருவோம். நாங்க உலக பிரகாரமான ஆவியில இல்ல சுவாமி, உம்முடைய ஆவியில தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதே போல பாத்தீங்கன்னா 15வது வசனத்துல ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறானா, ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். அதாவது ஒரு தவறு செய்யும் போது அது நமக்கே தெரியும், கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா ஒரு சின்ன பொய் சொன்னா கூட அது நமக்கு உறுத்தும் கண்டிப்பா அந்த தினத்துல. அப்ப என்ன செய்வோம், அடுத்த நாள் நம்ம அதை சரி பண்ணிக்குவோம். அப்ப கடவுளுடைய ஆவி நமக்குள்ள இருந்தால்தான் நம்ம அந்த காரியங்கள் என்ன செய்ய முடியும், சரி பண்ணிக்க முடியும். அதுதான் சங்கீதம் 20. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லும் போது கூட சொன்னேன், பியூலாமா சங்கீதம் எடுக்கிறதும் அதுக்கு அடுத்து வர வசனங்கள் இது அதிகாரங்கள் எடுக்கிறதும் கிட்டத்தட்ட எப்பவுமே ஒண்ணு போலதான் இருக்குன்னு. அதே போலதான் இந்த இடத்துல தாவீது அழகா சொல்றாரு. இப்போ சங்கீதத்துல பார்த்தோம்னா 26:5 பாத்தீங்க, உம்முடைய கிருபை 3, 4, 5 அப்படியே தொடர்ந்து பார்த்தோம்னா, உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்துல நடந்து கொள்ளுகிறேன். அவரும் பாருங்க எவ்வளவு நம்பிக்கை, விசுவாசம், தைரியமா சொல்றாரு. உம்முடைய சத்தியத்துலதான் நான் என்ன செய்யறேன், நடந்துக்கிறேன். வீணரோடே நான் உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை, பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோட நான் என்ன செய்ய மாட்டேன், உட்காரவே மாட்டேன்ப்பா. கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பதற்காக நான் குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். அப்ப என்னுடைய கைகள்ல குற்றம் இல்ல, நான் பொல்லாதவர்களோட உட்கார்றது இல்ல, வீணரோட உட்கார்றது இல்ல. சங்கீதம் 1 கூட சொல்லுது இல்லையா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன்தான் பாக்கியவான்னு சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த பாக்கியதான் சவுலும் இந்த இடத்துல அறிக்கை எடுக்கிறாரு, தாவீதும் அறிக்கை எடுக்கிறாரு, பவுலும் அறிக்கை எடுக்கிறாரு. அதே போல நாமும் என்ன செய்வோம், ஒவ்வொரு நாளும் நம்மை நிதானித்து நாம என்ன செய்வோம், நம்மளை ஆராய்ந்து நம்ம வழி நடக்கணும். ஆமென்.